எவனோ ஒருத்தன் சான்ஸ் கொடுப்பான், எவனோ ஒருத்தன் வந்து வாழ்க்கை கொடுப்பான். இப்படி எவனோ எவனோன்னு எவனோ ஒருத்தனை நம்பிட்டு இருக்கிறது பதிலா நம்மளை நம்பி நாமளே இறங்கலாம், ப்ரொடியூஸ் பண்ணலாம், படம் எடுக்கலாம்.
இப்படி பக்கம் பக்கமாக டைலாக் பேசுகிறவங்களாம் சிவாஜி ரஜினிகாந்த் ஆகிட முடியாது. அது படம்.
இதுவும் படம் தான், ஃபேமிலி படம்.
New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் சௌமியா. இது தொடர்ந்து நம்ம பல சுவாரஸ்யமான விஷயங்களை MGR அவர்களை பற்றி பேசிட்டு வந்துட்டுருக்குறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேட்டு நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உதவி அப்படின்றத தாண்டி கேட்காமையும் நம்ம என்ன வந்து சோகத்தில் இருக்கிறோமா சந்தோஷத்தில் இருக்கிறோமான்ட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க பேசலைன்னா கூட அவங்களுடைய முக பாவனைகளையும் அவங்க நிற்கக்கூடிய தோரணை எல்லாத்தையும் வச்சு கண்டுபிடிக்கக்கூடியவர் தான் மக்கள் திலகம் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் வந்து பார்த்தீங்கன்னா 1969 வெளிவந்த அடிமை பெண் அந்த படத்தினுடைய ஷூட்டிங் அப்போ நடந்த ஒரு நிகழ்வு. ஸோ அந்த படத்தினுடைய ஒரு பாடல் காட்சிக்காக வந்து ராஜஸ்தான் அங்கே போயிருக்கிறாங்க. அதில் ஜெய்ப்பூருக்கு வந்து போயிருக்கிறாங்க. ஜெய்ப்பூர்னாலே எல்லாருக்குமே தெரியும், ராஜஸ்தானாலே அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாலைவனம் தான் அப்படின்றது. அந்த படத்தினுடைய ஷூட்டிங்காக MGR அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் அங்கே ஜெய்ப்பூர் போயிட்டு அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் சீக்கிரமாக கிளம்பி எல்லாரும் 7 மணிக்கெல்லாம் ஜெய்ப்பூர்னுடைய அந்த மெயின் ரோடில் நிறுத்திட்டு அங்கேருந்து உள்ளே ரொம்ப தூரம் நடக்க வேண்டிய இடம் தான் அந்த பாலைவனத்துக்கு. அங்கே தான் ஷூட்டிங்க்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருமே வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. காலையில் 7 மணிக்கு அங்கே போய் நின்று இதுவாகிட்டாங்க. அப்போ இருந்த அந்த சில்னஸ் வந்து வெயில் வர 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 அப்படியே சூடு ஏறிக்கிட்டே போயிருக்குது. ஸோ சூடு ஏற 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 எல்லாருக்குமே தெரியும் பாலைவனம், அது ராஜஸ்தான்லலாம் வந்து பகல் நேரத்தில் வெயில் அப்படி சுட்டெரிக்கும் நம்மளை. அப்படியே வந்து மாலை நேரத்தில் நைட்டு நேரத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா குளிர்னுடைய உச்சத்துக்கும் போயிடும். ஸோ ரெண்டு டிரான்ஸ்ஃபர்மேஷனை வந்து நம்ம பார்க்கலாம் அந்த இடத்துலன்றது. இவங்க வந்து அந்த அடிமை தோற்றம், அடிமை பெண்ணில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அடிமை தோற்றத்தில் அப்படியேப்பட்ட ஒரு ட்ரெஸ்ஸிங்கில் தான் வந்து இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா கூட யார் இருந்தாங்க பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அவர்கள். எல்லாரும் வந்து செருப்பு போட்டு நடந்து வந்திருக்கிறாங்க. செருப்போட எல்லாமே அப்படின்னு நின்றுட்டு இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு கட்டத்தில் 10 மணி ஆகுது. 10 மணிக்கெல்லாம் இவங்களால தரையில் வந்து காலை வைக்க முடியல. ஏன்னா வெறுங்காலோட இருக்கிறதுனால அவங்களுக்கு அப்படியே மண் வந்து பத்திக்கிட்டு எரியுது, நெருப்பில் காலை வச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குதான். அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு காலம் மாற்றி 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 நின்று இருக்கிறாங்க. அவங்களால ஒரு கட்டத்துக்கு மேலே நிற்க முடியலன்றதை அவங்களுடைய முகம் சொல்ல ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பக்கத்தில் வந்த MGR அவர்கள், ஏன் என்ன ஆச்சு, எதனால நீ வந்து இப்படி ஒரு மாதிரி இருக்கிற அப்படின்ட்டு. இல்லை இல்லை இது ரொம்ப சுடுது, அதுதான் என்னால் முடியல. ஓ நீ செருப்பு கூட போடலையா, அப்புறமா எப்படி செருப்பு, இதெல்லாம் ஃபஸ்ட்டே சொல்ல தேவையில்லையா, செருப்பெல்லாம் போட்டுட்டு வந்திருக்கணும், இந்த இடத்துல எப்படி வெறுங்காலோட நிற்க முடியும், சரி வேண்டாம் இந்த ஷூட்டிங்கே வேண்டாம் நிறுத்துங்க, நம்ம வந்து போயிட்டு அப்புறமா கரெக்டாக பிளான் பண்ணிட்டு வரோம்னு சொல்லிட்டு. இத்தனைக்கும் அந்த இடத்துல ஸ்கெடியூல் போட்டிருப்பாங்க, பெர்மிஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், அந்த பெர்மிஷன்லாம் வாங்கியிருப்பாங்க. ஆனால் வந்த ஒருத்தவங்க ஷூட்டிங்கில் ஒருத்தருக்கு கரெக்டாக அந்த நிற்கிறதுக்கு முடியல, உடம்பு சரியில்லை அப்படின்னும் போது தன்னை மட்டும் யோசிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா, ஆமாம் நான் பெரிய நடிகை, எனக்கா நான் கால் ஷீட்டு, எனக்கு அடுத்தடுத்த படங்களுடைய வேலை இருக்குது, இப்படி இருக்கிறவன் நினச்சிருந்தா என்னவா இருந்தால் என்ன பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு என் வேலை முடியணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்திருப்பாங்க. அதே போல் அன்றைக்கி ஒரு நாளைக்கான செலவுன்றதும் இருக்குது. ஆனால் அதை பற்றியெல்லாம் விட்டுட்டு கூட எத்தனை பேர் இருந்தாலும் அவங்க எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கணும், அவங்க எல்லாருக்குமே வந்து செய்யக்கூடிய வேலையை வந்து மனசார செய்யணும், அதே போல் அவங்களும் வந்து சுகத்தோடு செய்யணுன்றது தான். அண்ட் அதுக்காகவே வந்து ஷூட்டிங்கை ஸ்டாப் பண்ணிவிட்டு எல்லாரும் மறுபடியும் ரிட்டர்ன் நடக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. 10 மணி அப்படின்னாலுமே வந்து ரிட்டர்ன் நடக்க ஆரம்பிக்கும் போதெல்லாம் வந்து அங்கே கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியல ஜெயலலிதா அவர்களால். ஏன்னா கால் பத்திக்குது, கொஞ்சம் தூரம் நடந்ததுக்கப்புறமா அப்படியே டம் டம் டம்னு ஒரு மாதிரி இதுவானதுக்கப்புறமா இவங்க ஒரு ஸ்டேஜில் அப்படியே விழற மாதிரி ஆனதுக்கப்புறமா படங்களில் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஏன்னா படத்தில் நடக்கிற மாதிரி தான் எனக்கு நிஜத்துலேயும் நடந்தது அப்படின்னு ஜெயலலிதா அவர்களே சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, படத்தில் எப்படி வந்து ஒரு ஹீரோயின் விழும்போது ஹீரோ எப்படி பிடிக்கிறாங்களோ அந்த மாதிரி அவரே வந்து நான் விழப்போறேன்றதை தெரிஞ்சுக்கிட்டு என்னை பிடிச்சி ஒரு குழந்தைய வந்து எப்படி தூக்கிக்கிட்டு வருவாங்களோ அப்படி அவரே வந்து என்னை தூக்கிக்கிட்டு வந்தார். அவர் நினச்சா கூட வந்து இன்னும் எப்படியும் வந்து செட்டில் ஆட்கள் இருப்பாங்க, அசிஸ்டன்ஸ் இருப்பாங்க, அவங்க எல்லார்கிட்டையும் சொல்லி இல்லை அங்கே தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னால் செய்ய மாட்டேன்னு சொல்கிறதுக்கு யாருமே சொல்ல மாட்டாங்க, செய்ய மாட்டேன் அப்படின்ட்டுலாம். ஆனால் அப்படி இல்லாமல் அவரே வந்து ஆல்ரெடி வெயிலினுடைய சூடு ஒரு பக்கம் எல்லாருக்குமே அடிக்குது, இவங்களுடைய வெயிட்டும் கூட ஒருத்தவங்க சாதாரணமாக நடக்கிறதுக்கும் கையில் ஒரு பலு வச்சுட்டு நடக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்க. அவங்களையும் தூக்கிக்கிட்டு அவ்வளவு சாதாரணமாக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் பண்ணாமல் தூக்கிட்டு வந்து அப்புறம் மெயின் ரோட்டில் விட்டுருக்கிறாரு. விட்டதுக்கு அப்புறமா முதல்ல உன் உடம்பு பாரு, இதுக்கப்புறமா வந்து கரெக்டாக என்ன எந்த இடம் எல்லாம் கேட்டுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர்டாக வான்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா காலில் செருப்பு போட்டிருந்தா அவங்களுக்கு மேபி அந்த ஹீட்னஸ் தெரிஞ்சிருக்காது. இருந்தாலும் அதை தாண்டி அவங்க வந்து செருப்பு போடாமல் கொஞ்சம் தூரம் நடந்து வந்ததுக்கே அவங்களால முடியலை. அந்த முடியாமல் அப்படியே அவங்க நடந்துருந்தாங்கன்னா நல்லா வெயிலில் பற்றிக்கிற இதுல நம்மளால ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அதை போட்டு நடக்க முடியல அப்படின்னும் போது, நார்மலாக வெறுங்காலில் நடக்க முடியலன்னு போது தோலுக்கு அடியில் பற்றிக்கிட்டு இருந்திருக்கும். அது இல்லாமல் நம்மளுக்கு அப்படியே ட்ரெயின் ஆகிட்டு நம்ம வந்து எப்படி மயக்கம் போட்டு விழுந்திருப்போம். இது எல்லாத்தையுமே வந்து அவரை என்னை பிடிச்சி தூக்கி அப்படி நடக்க அவரே தூக்கிட்டு வந்ததுனால இது எல்லாமே தவிர்க்கவும் முடிஞ்சது. அதுக்கப்புறமா எனக்கு வந்து நான் எதுவுமே ஆக்சுவலி அவர்கிட்ட நான் எதுவுமே சொல்லவே இல்லை. அவர்கிட்ட வந்து எனக்கு இந்த மாதிரி கால் வலிக்குது, கால் எரியுது, எனக்கு வந்து பண்ண முடியாது அப்படின்னு ஏதாவது சொல்லி அவர் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. அவர்கிட்ட நான் வாயை திறந்து எதுவுமே சொல்லாமல் அவரே அதெல்லாம் கவனித்து இதுக்கப்புறமா அந்த இடத்துல பண்ணக்கூடாதுன்ற மாதிரி கூட்டிகிட்டு வந்தார் பார்த்தீங்களா. அதனால தாங்க அவர் வந்து மக்கள் திலகம். ஸோ மற்றவங்களுடைய மனசில் என்ன போகுது, என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத வாயை திறந்து தான் சொல்லணுன்ற அவசியம் இல்லைன்றதே அவர் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மனசை சைக்காட்ரிஸ்ட் எப்படி வந்து மனசில் இருக்கிறதெல்லாம் பிடிச்சிப்பாங்க புரிஞ்சுப்பாங்களோ அந்த மாதிரி அவரும் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது, என்ன கோ த்ரூ பண்ணுறாங்கன்றத கரெக்டாக நோட்டீஸ். ஏன்னா இப்போ யாருமே நம்மளெல்லாம் பக்கத்துலேயே ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், லவர்ஸாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், அந்த பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய நோட்டீஸ் பண்ணுற விஷயம் அப்படின்றது இப்போ யாருமே பண்ணுறது கிடையாது, அப்பா அம்மா முதல் கொண்டு. ஆனால் அதை கரெக்டாக யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட நோட்டீஸ் பண்ணி அதுக்கான அவங்கள வந்து எஸ் நான் வந்து உன்னை நோட்டீஸ் பண்ணியிருக்கிறேன், நீ இந்த மாதிரி இருக்கிறன்றதை அந்த நோட்டீஸ் பண்ணி அதை சொல்கிறாரு பார்த்தீங்களா, அது வந்து எல்லாருக்கும் வராது. ஸோ இதுதான் அவருடைய யூனிக்னஸ். இது எல்லாருமே அவர்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கணும். இன்னும் அவர்கிட்ட எக்கச்சக்கமாக கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. இதே போல் நிறைய விஷயங்கள் அவரை பற்றி சொல்கிறதுக்கும் இருக்குது. ஸோ உங்களுக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த இன்சிடென்ட் பற்றின விஷயங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது தெரியும், இல்லைன்னா வேறு ஏதாவது இன்சிடென்ட் பற்றி நான் பேசணுன்னா அது எல்லாத்தையும் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய New Filmalaya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வர வரைக்கும் ஸ்டே டியூன் வித் அஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.